தயவு. பாகம்2⃣3 நடராஜபதி மாலை. திருவருட்பா ஆறாம் திருமுறை நடராஜபதி மாலை மூலமும் உரையும். உரைவிளக்கம் அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. பாடல் எண் 27. துன்பெல்லாம் தீர்ந்தன, துன்பெல்லாம் தீர்ந்தன, சுகம் பலித்தது, நினை சூழ்ந்தது அருள் ஒளி நிறைந்தே. சுத்த சன்மார்க்க நிலை அனுபவம் நினக்கே சுதந்திரமானது. துன்பெல்லாம் தீர்ந்தன, சுகம் பளித்தது, நினை சூழ்ந்தது அருள் ஒளி நிறைந்தே. சுத்த சன்மார்க்க நிலை அனுபவம் நினக்கே சுதந்திரமானது. உலகில் வன்பெல்லாம் நீக்கி நல்வழியெல்லாம் ஆக்கி மெய் வாழலாம் பெற்று மிகவும் மண்ணுயிரெல்லாம் கழித்திட நினைத்தனை. உலகில் வன்பெல்லாம் நீக்கி நல்வழியெல்லாம் ஆக்கி மெய் வாழ்வெல்லாம் பெற்று மிகவும் மண்ணுயிரெல்லாம் கழித்திட நினைத்தனை. உன்றன் மன நினைப்பின் படிக்கே, உன்றன் மன நினைப்பின் படிக்கே அன்பணி பெருக. உளவாது நீடூழி விளையாடுக. உன்றன் மன நினைப்பின் படிக்கே அன்பணி பெருக. உளவாது நீடூழி விளையாடுக. அருட்சோதியாமாற்றி தந்தோம், அருட்சோதியாமாற்றி தந்தோம், உனை கைவிடோம் கைவிடோம் ஆணை நம்மாணை.
உனை கைவிடோம், அருட்சோதியாமாற்றி தந்தோம் உனை கைவிடோம் கைவிடோம் ஆணை நம்மாணை என்றே இன்புற திருவாக்களித்து என்னுள்ளே கலந்து இசையுடன் இருந்த குருவே, என்னுள்ளே கலந்து இசையுடன் இருந்த குருவே, எல்லாம் செய்ய வல்ல சித்தாகி மணிமன்றில் இலங்கு நடராசபதியே, எல்லாம் செய்வல்ல சித்தாகி மணிமன்றில் இலங்கு நடராச பதியே. உரை விளக்கம். எல்லாம் செய்யவல்ல சித்து, எல்லாம் செய்யவல்ல சித்து என்றால் அது அருட்பேர் அற்புத வடிவு கொண்ட ஒன்றே என பொருள்படுவது. கடவுள் அன்பு வடிவினர் என்றும் அருள் ஒளி உருவினர் என்றும் இன்பமயமானவர் என்றும் பலவாறு கூறப்படுவார். இவற்றில் அன்பு, அருள், இன்பம் எல்லாம் குண அனுபவ தத்துவங்களே எனினும் இவை காரியப்பட்டு விளங்கும் உள்ளமும் உயிரும் உணர்வும் இம்மனித வடிவோடு கூடித்தான் திகழ உள்ளன. கடவுள் அன்பு வடிவினர் என்றும் அருள் ஒளி உருவினர் என்றும் இன்பமயமானவர் என்றும் பலவாறு குறிப்பிடுவார்கள். இவற்றில் அன்பு, அருள், இன்பம் எல்லாம் குண அனுபவ தத்துவங்களே எனினும் இவை காரியப்பட்டு விளங்கும் உள்ளமும் உயிரும் உணர்வும் இம்மனித வடிவோடு கூடித்தான் திகழ உள்ளன. ஆதலின் மனித உருவமே இவற்றிற்கு நிலைக்கலனாக இருப்பதாம். இக்காரணத்தாலே ஆனந்தானுபவம் விளங்கும் போது அன்பு, அருள், இன்பம் ஒருவனுக்கு தூள சுக்கும காரண வடிவங்களாக அறியப்படுகின்றதாம். ஆகையால் இவை மூன்றையும் அன்புருவம், அருள் வடிவம், இன்புருவம் எனவே குறிக்கப்படும். இன்னும் இவற்றை உருவ வடிவம், அருவுருவ வடிவம், அருவ வடிவம் என்றும் கூறப்படுவது உண்டு.
இன்னும் இவற்றை உருவ வடிவம் அன்புருவம், அருவுருவ வடிவம் அருள் வடிவம், அருவ வடிவம் இன்புருவம் என்றும் கூறப்படுவது. இதிலிருந்து எல்லாம் வல்ல சித்து வடிவம் கடவுள் உருவமே. அதுவே நமது மணிமன்றில் விளங்கும் நடராஜபதி. இந்த பதிதானே திருவாக்கு அருளி வரம் தந்து உண்மை குருவாக எழுந்தருளி அகம் நிலைத்து அத்துவிதமாக என்றென்றும் விளங்கி கொண்டிருக்கின்றதாம். உட்கலந்து உட்கலந்து இசைவுடன் இருக்கின்றதாக கூறப்பட்டதன் கருத்து அகத்தே அத்துவிதமாய் பொருந்து இருப்பதும், அத்தோடு இசை என்ற சொல்லுக்கு புகழ் மகிமை என்றுள்ளதால் அந்த அகப்பெரும்பதி புகழும் மகிமையும் கலந்த பெருமையெல்லாம் விளங்க வீற்றிருக்கின்றார் என்றும் கொள்ளலாம். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஆணை செய்து அளித்த வரத்தின் விளக்கமும் அதனால் ஏற்பட்ட பெருநல வாழ்வின் விவரமும் இங்கு கீழே காணலாம். அன்பே நீ உன் மன நினைப்பின் படிக்கே பெரு. அன்பே நீ உன் மன நினைப்பின் படிக்கே பெருக. உளவாது நீடூழி விளையாடுக. அருட்ஜோதியாம் ஆட்சி தந்தோம் உன்னை கைவிடோம் கைவிடோம். இது நம்மாணை ஆணை என்றே இன்புற திருவாக்கு அளித்து அப்படியே இவரது உள்ளத்தில் பொருந்தி விளங்கி கொண்டிருக்கின்றார் அந்த அருட்ஜோதி குருபதி. இந்த பதியின் உரையெல்லாம் வெற்று வாய்ச்சொற்கள் அல்ல, ஒவ்வொன்றும் அருள் ஆணையே ஆகும். ஆதலின் இந்த திருவாக்கு சற்றும் பிசகாது பொய்க்காது. ஆதலின் இந்த திருவாக்கு சற்றும் பிசகாது பொய்க்காது. அருட்ஜோதியாம் ஆட்சியை பெற்றவர் எவ்வளவு சிறப்புடையவராவர். இவருக்கு இந்த அருளாட்சியை வழங்கிவிட்ட ஆண்டவர் இவரை தணிக்க விட்டு சென்று விடவில்லை, ஓய்வு பெற்று கொண்டார் இல்லை, தொல்லை நீங்கிற்று என்று கையை உதறிவிட்டு சென்று விடவும் இல்லையாம். இவருக்கு இந்த அருளாட்சியை வழங்கிவிட்ட ஆண்டவர் இவரை தணிக்க விட்டு சென்று விடவில்லை, ஓய்வு பெற்று கொண்டாரில்லை, தொல்லை நீங்கிற்று என்று கையை உதறிவிட்டு சென்று விடவும் இல்லையாம். எக்காலும் உள்ளும் புறமும் சூழ்ந்து இருந்து கொண்டு அன்ப உன்னை கைவிடோம் என்று ஆணை செய்து உறுதி உடனிருந்து உதவிக்கொண்டே இருக்கின்றவராகிவிட்டுள்ளார். ஆதலின் இவரது அருளாட்சி அகிலமெல்லாம் பரவி நிலை கொள்ளும் என்பது நிச்சயமாம். இந்த ஆட்சி வெற்று அரசாட்சி அல்ல, ரசமற்ற ஆட்சி அல்ல, அருட்பெரும் சித்து விளையாடலே ஆகும். இந்த விளையாடலை ஊழிதோர் ஊழியும் நெடிது இருந்து விளையாடி வர வரம் தரப் பெற்றுள்ளார் நம் வள்ளல் அடிகளார். இந்த அருட்பேராட்சியை ஆண்டவர் இவருக்கு ஏன் தந்தார்? இதற்கு முன்னர் பிற எவருக்காவது அளித்திருந்தாரா? அளிக்கவில்லை என்றுதான் தெரிகின்றது. இவருக்கே உறுதி செய்து வழங்கப்பட்ட திருவாக்கிலிருந்து இந்த பெருவரம் முன்பு யாருமே பெறாததற்கு என்ன காரணம்? அருட்பக்குவம் உண்டாகாததே, அருட்பக்குவம் உண்டாகாததே என இன்று அறிகின்றோம். அரும்பில் பூவின் மணம் வெளிப்படாதது போலும், பிஞ்சில் கனியின் சுவை உண்டாகாதது போலும், பேதை பருவத்தில் மெய்ஞான அனுபவம் விளங்காதது போலும் ஆன்ம வடிவில் அருட்பக்குவம் விளைவு கொண்டிருக்கவில்லையாம் இத்தருணம் வரை. அந்த பக்குவம் உண்டான ஒரு தருணத்தே அந்த அருட்பெரும் பதிதானே அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணையாக வெளிப்பட இசைந்தார். இசைந்த அவர் ஒரு சிவயோகியின் சம்புபஷ திருவாக்கில் வெளிப்பட்ட சிதம்பரம் ராமலிங்கம் என்னும் அருட்பிள்ளை உள்ளத்தின் ஆறாக உலகெல்லாம் காண என்று வெளியாகி உள்ளதாம். ஆகவே இந்த அருட்பெரும் ஜோதி ஆட்சி புரிவதற்கு இவர்க்கே உரிமை வழங்கப்பட்டதாக அறிகின்றோம். மனுக்குலத்து ஆன்மாக்கள் யாவும் ஒன்றான அருட்பெரும் ஜோதிபதியின் உறைவிடமே ஆகும். மனுக்குலத்து ஆன்மாக்கள் யாவும் ஒன்றான அருட்பெரும் ஜோதிபதியின் உறைவிடமே ஆகும். ஆகவே ஆன்மா பலவாக தோற்றிக் கொண்டிருப்பினும் அந்த பன்மையில் ஒருமையாக வீற்றிருந்து ஒளி செய்கின்றவர் நம் பதி ஒருவரேத்தான் என்பது உண்மை. ஆகவே பன்னெடுங்காலமாக அறிவினால் அறியப்பட்டிருந்த ஆன்மாவில் மெய்யருள் நிறை விளைவு கொள்ள இதுவரை ஆகிவிட்டது போலும். ஆகவே பன்னெடுங்காலமாக அறிவினால் அறியப்பட்டிருந்த ஆன்மாவில் மெய் அருள் நிறை விளைவு கொள்ள இதுவரை ஆகிவிட்டது போலும். இந்த மெய்யருள் ஞானம் வெளியாவதற்கான சூழ்நிலை புலன் அறிவு நன்கு விளைந்து மன அறிவு வளர்ந்து விருப்பு வெறுப்பற்ற தூய அன்பு உண்டாகி அந்த அன்பும் தடைபடாது ஓங்கி செயல்பட்டுத்தான் இந்த அருளாக பக்குவப்பட வேண்டியிருந்ததாம். இப்பக்குவம் உண்டாகாத ஆன்மாக்களில் இந்த அருட்ஜோதி உதயமாகவில்லை. ஆகையால் அந்த ஆன்மாக்கள் கண்ட நெறிமுறைகள் எல்லாம் குறைபட்டு அருகி கிடக்க நேர்ந்தனவாம். அந்த ஆன்ம நிலையேத்தான் அன்று கடவுளான்ம சொரூபம் கடவுட் சொரூபமாக கருதப்பட்டது வேதாந்தத்திலே. அந்த ஆன்ம போதம் ஒழிந்து பசுத்துவம் அழிந்து பாச நீக்கத்தால் பதித்துவம் அடைந்து மறைவுறுவதுவே மறைவுறுவதுவே சித்தாந்தமாகவும் கொள்ளப்பட்டதாம். இந்நிலைகளிலெல்லாம் ஆன்மப்பதி அந்த ஆன்ம அணுவிலே உள்ளிருந்து கொண்டே சற்றும் வெளிப்படாமல் அனகமாகவே தனது அருட்பேராட்சியை புரிந்து அகில பிரபஞ்சத்தையும் ஆண்டு கொண்டு வந்தார். ஆகையால் இதுவரை இந்த அருளாட்சி வெளிப்பட்டதில்லை என அறிகின்றோம். இது சமயம் அந்த அருட்பெரும் பதியே வெளிப்பட திருவுள்ளம் கொண்டு இந்த ராமலிங்க விஜயமும் அருளாட்சியின் வெளிப்பாடும் நிகழ்த்திவிட்டுள்ளார் என தெளிவுறுகின்றோம். அகமிருந்து ஆண்டு வந்த அருட்பெரும்பதி இந்த ராமலிங்க ஆன்மணுவிலே வெளிப்பட்டு விட்டார். வெளியாகி வெளியாகி உணர்விலே உயிரிலே உடலிலே நிறைந்து அந்த திருமேனியை அருட்பிரகாச வடிவமாக ஆக்கி கொண்டு விட்டுள்ளார். இதுகாரும் அகநிலையில் அருகி கிடந்து பதியின் அருவ வடிவம் இப்பொழுது ராமலிங்க வடிவத்திலே நிறைவு கொண்டு அருட்பிரகாச அருவுருவ வடிவமாக ஆகிவிட்டதாம். இதுகாரும் அகநிலையில் அருகி கிடந்த பதியின் அருவ வடிவம் இப்பொழுது ராமலிங்க வடிவத்திலே நிறைவு கொண்டு அருட்பிரகாச அருவுருவ வடிவமாகிவிட்டதாம். இந்த உருவுடன் இருந்துதான் இனி அருட்பேராட்சியை என்றும் எங்கும் நடத்த தொடங்கிவிட்டிருக்கின்றார் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். இவ்வுண்மையை பக்குவ ஆண்மக்களுக்கெல்லாம் வெளிப்படையாக பறைசாற்றி தெரிவிப்பதற்குத்தான் அருட்பெரும் தெய்வம் இந்த நடராஜபதியாய் விளங்கியும் அருட்குருவாய் வெளிப்பட்டும் நமது வள்ளல் அடிகளுக்கு உபதேசமும் திருவாக்கும் அருளாணையும் செய்து திருமுடி சூட்டி அருட்செங்கோலும் வழங்கி அருட்பெரும் ஜோதி ஆட்சியை, இந்த அருட்பெரும் ஜோதி ஆட்சியை என்றென்றும் புரியும்படி செய்துவிட்டிருக்கின்றதாம். வள்ளல் பெருமானின் திருவுள்ளத்திலே அருள் ஒளி வெளிப்பட்டதும் அதனால் ஏற்பட்ட அவரது கருணை உள்ளத்தின் விளைவும் முதல் இரண்டடிகளிலே விளங்க வைக்கப்பட்டுள்ளது. துன்பெல்லாம் தீர்ந்தன, சுகம் பலித்தது என்று தொடங்கப்பட்ட அடி இவரது வாய்மொழியாக கூறாது குருபதியின் திருமொழியாகவே வெளியாக்கப்பட்டுள்ளதாம். அந்த அருட்குரு இவர் முன் எழுந்தருளி மொழிகின்றார். நினை அருள் ஒளி நிறைந்தே சூழ்ந்தது, அதனால் துன்பெல்லாம் தீர்ந்தன, சுகம் பலித்தது. ஆதலின் சுத்த சன்மார்க்க நிலை அனுபவம் நினக்கே சுதந்திரமானது என்றாராம். இதில் குறிக்கப்பட்ட நினை அருள் ஒளி நிறைந்தே சூழ்ந்தது என்ற வாசகம் அந்த அருள் ஒளி அகனின்றே நிறைவுற்று உடலில் நிரம்பிவிட்டதை உணர்த்துவதோடு மேலும் புறத்திலும் வந்து சூழ்ந்து கொண்டதையும் குறிக்கின்றதாம். ஆகவே உள்ளும் புறமும் அருள் ஒளியால் சூழப்பெற்று விளங்கும் இந்த சுத்த சன்மார்க்க அனுபவ நிலை இவருக்குத்தான் முதல் உரிமையாக்கப்பட்டு விட்டதாம். இந்த அருள் அனுபவ நிலை கொண்ட இவர் உலகிலே வன்பெலாம், அதாவது அன்பு இல்லாத கடுமையும் கொடுமையும் கொண்ட தன்மையும் செயலும் ஒழித்து அருள் நல நெறியை படைத்து எல்லோரும் இன்போடு வாழ்ந்திருக்க வேண்டும் என்று மனத்திலே எண்ணிக்கொண்டிருந்தாராம். இவரது இந்த எண்ணத்தை நன்கு அறிந்த இறைவர் அதை வெளிப்படுத்தி கூறி அது நிறைவேறும்படி ஆசியும் வழங்குகின்றார். அதுதான் மண்ணுயிரெல்லாம் கழித்திட நினைத்தனை, மண்ணுயிரெல்லாம் கழித்திட நினைத்தனை உந்தன் மன நினைப்பின் படிக்கே அன்பணி பெருக என்று மொழிந்ததாக காண்கின்றோம். உலகிலே இதுவரை மெய்யன்பு தழைத்து மெய்யின்பம் வழங்கப்படாததினால் எங்கும் மாந்தர்கள் அகத்திலே அறியாமை இருளும் மயக்க மருளும் மண்டி கிடந்து புற வாழ்விலும் துன்பமே நிரம்பச் செய்து கொண்டிருந்தனவாம். உலகிலே இதுவரை மெய்யன்பு தழைத்து மெய்யின்பம் வழங்கப்படாததினால் எங்கும் மாந்தர்கள் அகத்திலே அறியாமை இருளும் மயக்க மருளும் மண்டி கிடந்து புற வாழ்விலும் துன்பமே நிரம்பச் செய்து கொண்டிருந்தனவாம். திருவருள் வளத்தால் திரு அருட்பிரகாசர் அருட்ஜோதியை உள்ளும் புறமும் பெற்று நித்தியமாய் வாழும் இன்ப நெறியை கண்டு கொண்டு விட்டார். தான் மட்டும் அந்த இன்பிலே சுகித்திருக்க உளம் கொள்ளாது தன்னை போல எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்று பரநல பெரும் சித்தம் கொண்டார். இதனை உணர்ந்த அகம் வளர் அருட்பெரும் ஜோதியும் இவருக்கு எல்லா வகையிலும் உதவிட சூழ்ந்து கொண்டதாம். இதனால் இவர் மூலமாக சுத்த சன்மார்க்கம் தோன்றி பரவலாயிற்றாம். உலகெங்கும் இதனை ஏற்பித்து நல்லின்ப வாழ்வு பெறச் செய்யவே அருட்பெரும் ஜோதி ஆட்சி வருகின்றதாம். உலகெங்கும் இதனை ஏற்பித்து நல்லின்ப வாழ்வு பெறச் செய்யவே அருட்பெரும் ஜோதி ஆட்சி வருகின்றதாம் வருகின்றதாம். அருள் மணிமன்றிலே இலங்கு நடராஜர் திரு அருட்பிரகாச வள்ளல் உருவு ஏற்று இந்த அருட்பெருஞ்சோதி செங்கோலை செலுத்த முற்பட்டுள்ளாராம். இந்த அருட்பெரும்பதி உண்மைகளை எல்லாம் இந்த நடராஜபதி மாலை செய்யுளிலே கண்டுகொள்ள நேர்ந்துள்ள இத்தருணம் நல்ல ஒரு தருணமாகும். இதனை நன்கு அறிந்து எல்லோரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தால் இந்த உரை விளக்கம் இப்பொழுது வெளியாக்கப்படுகின்றதாம். இதுவும் திருவருட் சம்மதமே அன்றி வேறென்ன? இந்த அருளாட்சியின் பெருமையும் பயனும் நன்கு விளக்கும் பாடல்கள் பல திரு அருட்பாவிலே உள்ளன. அதில் ஒன்றை மட்டும் இங்கு தருவாம். சத்தியவான் வார்த்தை இதுதான் உரைத்தேன் கண்டாய், சத்தியவான் வார்த்தை இதுதான் உரைத்தேன் கண்டாய், சந்தேகம் இலைதனில் சந்தோடம் உருவாய், இத்தினமே அருட்ஜோதி எய்துகின்ற தினமாம், இத்தினமே அருட்ஜோதி எய்துகின்ற தினமாம், இனி வரும் அத்தினங்கள் எல்லாம் இன்புரு தினங்கள். சுத்த சிவ சன்மார்க்கம் துலங்கும், சுத்த சிவ சன்மார்க்கம் துலங்கும், எல்லா உலகும் தூய்மையுறும், நீ உரைத்த சொல்லனைத்தும் பலிக்கும், சத்தவர்கள் எழுந்துலகில் திரிந்து மகிழ்ந்திருப்பர், திருவருட்செங்கோல் என்றும் செல்லுகின்றதாமே.
இத்தினமே அருட்ஜோதி எய்துகின்ற தினமாம். இனி வரும் அத்தினங்களெல்லாம் இன்பமுறு தினங்கள். சுத்த சிவ சன்மார்க்கம் துலங்கும் எல்லா உலகும் தூய்மையுறும். நீயுரைத்த சொல்லனைத்தும் பலிக்கும். சத்தவர்கள் எழுந்துலகில் திரிந்து மகிழ்ந்திருப்பார். திருவருட்செங்கோல் என்றும் செல்லுகின்றதாமே என்றதால் திருவருட்செங்கோல் ஆட்சியின் மாட்சியை நன்கு புரிந்து கொள்ளலாம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. உள்ளிருந்து வாழ்வதுவே உண்மை வாழ்வாகும். உள்ளிருந்து வாழ்வதுவே உண்மை வாழ்வாகும். மற்ற புறமிருந்து புரிவதெல்லாம் பொய்ப்பிழைப்பே ஆகும். தயாநிதி சுவாமி சரவணானந்தா. தயவு.